எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபம் அன்னைக்கு எடுத்த விலாக் தான் இது. எங்கள் ஊர்லலாம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு எல்லார் வீட்லேயும் விளக்கு வைக்கிறாங்களே என்னமோ, ஆனால் கண்டிப்பாக கொழுக்கட்டை பண்ணிடுவாங்க. அன்னைக்கு கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக மார்னிங்கே மாவெல்லாம் இடித்து வச்சிட்டோம். ஈவினிங் வந்துட்டு கொழுக்கட்டை பண்ண எங்கள் அம்மா ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு இதெல்லாம் பண்ண தெரியாது, எங்கள் அம்மா தான் வந்துட்டு பண்ணுவாங்க. மூணு இலையில் பண்ணியிருந்தோம். திரளி இலை, அதுக்கப்புறமா வந்துட்டு பலா இலை, அதுக்கப்புறமா வந்துட்டு ஓலை இலைக்கு இருக்குல்ல, அதில் வந்துட்டு பண்ணியிருந்தோம். எனக்கு வந்துட்டு இதில் திரளி இலையில் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஓலை இலையில் பண்ணுறது பிடிக்கும். அதுக்கப்புறமா தான் பலா இலையில் பண்ணுறது பிடிக்கும். இந்த பூவரசம் இலை இருக்குல்ல, அதுலேயும் பண்ணுவாங்க. நாங்கள் அன்னைக்கு வந்துட்டு அந்த இலையில் பண்ணலை. எங்கள் அம்மா வந்துட்டு கொழுக்கட்டைலாம் பிடிச்சு கொடுத்தாங்க. எங்கள் அப்பா அந்த ஓலை இலக்கில் உள்ள கொழுக்கட்டை மட்டும் கெட்டி கொடுத்தாரு. நிறைய பேர் வந்துட்டு இட்லி குட்டுவத்தில் வச்சு இது கொழுக்கட்டையை வந்துட்டு வேக வைப்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்துட்டு பானைக்குள்ளே தண்ணி ஊற்றி அதில் வந்துட்டு வேக வைப்பாங்க. முன்னாடி உள்ள மெத்தடில் இப்படி தான் பண்ணுவாங்களாம். எங்கள் அம்மா இது வரைக்கும் அந்த மெத்தடை மாற்றவே இல்லை, அப்படியே தான் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு வந்துட்டு கொழுக்கட்டைனா ரொம்பவே பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு கொழுக்கட்டை பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சின்ன வயசுலலாம் நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, கார்த்திகை தீபம் அப்படின்னா அன்னைக்கு வந்துட்டு கொழுக்கட்டை தான் மெயினாக அவிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி திருவண்ணாமலையில் தீபம் போடுவாங்க அப்படிலாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும், ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வந்துட்டு நான் சின்ன வயசில் இருக்கும்போது பீடி சுற்றுவாங்களா, அதனால எங்கள் வீட்டில் கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு எப்போவுமே கொஞ்சம் லேட் ஆயிரும். அதனால் ப ஃபஸ்ட்டில் வந்துட்டு என் பசங்க வீட்டில் யார் வீட்டில் கொழுக்கட்டை ஃபஸ்ட்டில் வைக்கிறாங்களோ அவங்க கொண்டு வந்து தருவாங்க, அதை சாப்பிடும். அதுக்கப்புறமா நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். அப்படி தான் எப்போவுமே நடந்துச்சு. எனக்கு வந்துட்டு சாரி எல்லாம் கட்டிட்டு தீபம் வச்சு ஃபோட்டோலாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் என் பையன் வந்துட்டு எடுக்கவே விடலை. அவன் வந்துட்டு அழுதுகிட்டே இருந்தான். அவனை பார்க்குறதுலே டைம் போயிடுச்சுது. எப்படியோ ஒரு வழியாக தீபம் வச்சிட்டோம். இந்த கோலம் போடும்போது கூட நான் அவனை தூக்கி வச்சுட்டே தான் கோலம் போட்டிருக்கேன். இந்த கார்த்திகை தீபம் தான் நான் என் பையன் கூட கொண்டாடக்கூடிய ஃபஸ்ட்டு கார்த்திகை தீபம். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கு பையன் பிறந்து நாலு மாதம் ஆச்சு. ஏழு வருஷத்துக்கு அப்புறமா கிடச்ச குழந்த அவன். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கார்த்திகை தீபம் இன்றைக்கி. நல்லபடியாக வீட்டில் பூஜை ரூம்லேயும் சாமி கும்பிட்டாச்சு. உங்களில் எத்தனை பேருக்கு கொழுக்கட்டை பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.